மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, நம்ம அரசியல்ல இன்னைக்கு எந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு வந்து நம்ம அலசி ஆராய்ந்தோம்?
நம்ம வந்து தினமும் எதை பத்தி பேசுவோம்? ஃபர்ஸ்ட் பாஜகவை பத்தி பேசுவோம், மோடிஜியை பத்தி பேசுவோம், எல்லார பத்தியும் தான் நம்ம பேசுவோம். அவங்கள பத்தி பேசவே நமக்கு டைம் பத்தாது ஆக்சுவலி. பட் இன்னைக்கு என்னன்னா ஒரு டிஃப்ரெண்டா வந்து நம்ம வந்து அதிமுகவை பத்தி ஃபர்ஸ்ட் பேச போறோம். ஏன் அப்படின்னா அவங்க தான் நமக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க.
ம் என்ன இன்ஃபர்மேஷன்?
சோ என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைப்பு குழுல கே சி பழனிசாமி இருக்காரு இல்லைங்களா?
ம் ஆமா ஆமா.
சோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பழனிசாமி ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஏதோ வாய் விட்டுருக்காரு போல.
ம்
சோ அதனால இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒருங்கிணைப்பாளர் கே சி பழனிசாமிக்கும் ஏதோ வாய் தகராறாம்.
ஆமா, வாய் தகராறு அந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். என்னன்னா அதிமுக வந்து உங்க அப்பன் சொத்து கிடையாது, அது வந்து தொண்டர்களோட சொத்து அப்படின்ற மாதிரி கே சி பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பதிலடி கொடுத்திருக்காரு.
ம் ம் ம்
என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் கே சி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் வந்து என்ன பண்றாருன்னா எடப்பாடி பழனிசாமியில ஒரு அவதூறு வழக்கு ஒண்ணு தொடர்ந்து இருந்தாரு.
ம்
அந்த வழக்கு விசாரணையில கோயம்புத்தூர்ல நடக்கும்போது கே சி பழனிசாமி வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த வழக்கை வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. அப்படி அட்டன் பண்ணும்போது செய்தியாளர்களை சந்திப்ப சொல்லியிருக்காரு.
ம்
என்னன்னா அதிமுக என்பது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சொத்து அப்படின்றதான் இல்ல, இது தொண்டர்களுடைய சொத்து.
ம் ஆமா.
ஏன்னா எம்ஜிஆர் இந்த கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ஆஹ் ஒட்டுமொத்த தொண்டர்களும் அவங்களுடைய தேர்வுனாலதான் பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்.
ம்
சோ இதெல்லாம் இந்த சொத்து வந்து அது வந்து தொண்டர்களுக்கு தான், இது யாரும் பொதுச் செயலாளருக்கோ இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கோ கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம் ம் ம்
இன்னொரு விஷயம் என்ன பேசியிருந்தாருன்னா, ஆஹ் edappadi palaniswami வந்து என்னன்னா தன்னுடைய தவறை உணரணும் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம்
ஏன்னா நம்ம அண்மையில sasikala வந்து என்ன பண்ணாங்க, அதிமுக இணைக்கிறது நான் வந்து அதிரடியா இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க.
ஆமா. ம் ம்
அப்போ வந்து என்ன பண்ணியிருந்தாரு edappadi palaniswami என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் திருமதி sasikala வந்து என்ன பண்ணிருக்கணும்னா ஜானகி மாதிரி என்ன பண்ண விட்டு கொடுக்கணும்.
ம்
ஏன் ஜானகி மாதிரினா ஜெயலலிதா, அதாவது எம்ஜிஆர் இறந்துட்ட பிறகு ஜே அணி ஜா அணி அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம்
அதாவது ஜெயலலிதா பக்கம் ஒரு அணியும் ஆஹ் ஜானகி ராமச்சந்திரன் அவங்களோட பக்கத்துல ஒரு அணியும் என்ன பண்ணியிருந்தாங்க, செயல்பட்டு இருந்தாங்க.
ஆமா. ம் ம் ம்
அதுக்கப்புறம் எலெக்ஷனை சந்தித்தாங்க, இதுல ஜெயலலிதா மெஜாரிட்டியா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா என்ன பண்ணாங்க, இல்ல அவங்களுக்கு தான் தொண்டர்களுடைய பலன் அதிகமா இருக்கு, எம்ஜிஆர் நினைச்சபடி தொண்டர்களுடைய பலன் யாருக்கு இருக்குதோ அவங்களே கட்சி நடத்திடும்னு சொல்லிட்டு திருமதி ஜானகி அம்மா என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா வசமே அதிமுக இருக்கட்டும், ஏன்னா தொண்டர்கள் பலன் அவங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னால அவங்க என்ன பண்ணாங்க, கட்சியை வந்து ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து விருப்ப ஓய்வு பெற்றுட்டாங்க.
ம் ஆமா. ம்
சோ இதனால என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா அது அது முதற்கொண்டு என்ன பண்ணாங்க, தன்னுடைய இறப்பு வர வரைக்கும் அதிமுகவை கட்டி காத்தாங்க. இப்ப edappadi palaniswami என்ன சொல்றாருன்னா, திருமதி sasikala அவங்க என்ன பண்ணா ஜானகி அம்மா மாதிரி விட்டு கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
முதல்ல அதுக்குதான் தக்க பதிலடி கொடுத்திருக்காரு நம்ம கே சி பழனிசாமி. ஏன்னா கட்சியில விரோதிகன்றது யாருமே இல்லை, எதிரிங்கன்றது யாருமே இல்லை. கட்சியில வந்து சேர்க்க வராங்கன்னா அவங்க என்ன பண்ணா அரவணைச்சு சேர்த்துக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய பலம் வந்து அதிகமா இருக்கணும்.
அதிகமாகும்.
அதை விட்டுட்டு நான் இவங்களை சேர்க்க மாட்டேன் அவங்கள சேர்க்க மாட்டேன், எனக்கு பிடிச்சவங்களா தான் நான் சேர்ப்பேன் அப்படின்ற மாதிரி முரட்டுவாதத்துல இருந்தாங்கன்னா கட்சி என்னைக்குமே உருப்படாது, பலனும் அடையாது அப்படின்ற மாதிரி கே சி பழனிசாமி edappadi palaniswami அறிவுறுத்திருக்காரு.
ஆமா. ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயம்புத்தூர் தொகுதியில வந்து ஆஹ் தோத்ததை வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்ததை வந்து பெருமையா பேசிக்கிறாரு அப்படின்னு.
ஆமா. ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக ஏன் தோ தோத்தாங்கல்ல, அதிமுக தோத்ததுக்கு காரணம் அப்படி தோத்து கூட அவங்க ரெண்டாவது இடத்துல வந்தாங்க.
ம்.
ஆனா இந்த எலெக்ஷன்ல இவங்க தோத்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க.
அதை வந்து இவர் பெருமையா பேசிக்கிறாரு.
ம்.
சோ இதை வந்து என்ன பண்ணாருன்னா, அதிமுக வந்து edappadi palaniswami கிட்ட இருக்கிறது வந்து ரொம்பவே டேஞ்சர். ஏன்னா இருக்க இருக்க அதுக்கு ரொம்ப லோல தான் போயிட்டு இருக்க மாட்டி திருப்பி வந்து மேலிடத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா. ம்.
சோ அதிமுக பிரிந்து கிடக்கிற அதிமுக வந்து ஒருங்கிணைக்கிறதுனாலதான் ஒரு பலன் கிடைக்கும், அதிமுக வந்து இன்னும் பலன் அடையும். அதோட முதல் முயற்சி தான் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு நாங்க ஆரம்பிச்சு எல்லாரும் சந்திக்கிறோம். முதல் கட்டமா நாங்க sasikala சந்திக்க போறோம். sasikala வை சந்திச்சு அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்க ஈடுபட போறோம், எல்லா சப்போர்ட்டும் நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சோ இந்த விஷயம் தான் edappadi palaniswamiக்கும் கே சி பழனிசாமிக்கான மோதல இந்த விஷயத்தை தான் வச்சு அவர் சொல்லியிருந்தாரு.
இப்போ எடப்பாடி வந்து அதிமுகல ஏதாவது பெருசா செஞ்சிருக்கேன் நானு, சோ நான் இன்னமும் செய்யணும், நீங்க விட்டு கொடுங்க அப்படின்னா ஒரு அர்த்தம் இருக்கு. பட் எதை வச்சு இவரு அப்படி கேக்குறாரு?
ஆமா, இப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து கரெக்ட்.
ம்.
ஏன்னா ஜானகி அம்மா வந்து ஜெயலலிதா கிட்ட விட்டு கொடுத்தது ஏன்னா எலெக்ஷன் வந்தது.
ம்.
அப்போ வந்து ரெண்டு பேருக்கான அதிமுகல வந்து ரெண்டு பேருக்கான எலெக்ஷன் நடந்தது.
ஆமா. ம்.
அப்போ ஜெயலலிதா வந்து பெரும்பான்மையா வின் பண்ணாங்க. அதாவது ஜா அணியை காட்டிலும் ஜே அணி வந்து பயங்கரமா வின் பண்ணுச்சு.
ம். ம்.
அதை பார்த்த ஜானகி அம்மா வந்து என்ன பண்ணாங்க, தொண்டர்கள் வந்து ஜெயலலிதா பக்கம் தான் இருக்காங்க, சோ அதனால நான் கட்சி கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் தான். edappadi palaniswami வந்து எந்த எலெக்ஷன் இருந்தது, இந்த பத்து எலெக்ஷன்ல தொடர்ந்து தோல்விதான்.
ஆமா, ஆமா.
சோ தொண்டர்கள் அவர் பக்கம் இல்ல அப்படின்றது மட்டும் தான் இது.
ம்.
அந்த மேல்மட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள், இவங்க தான் இவங்க பக்கம் இருக்காங்க. அடிமட்ட தொண்டர்கள் வந்து இவங்க யார் பக்கமே இல்லை. ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு நீங்க ராமநாதபுரம் தொகுதி எடுத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து சுயேட்சையா நின்னாரு.
ம். ம். ஆமா, ஆமா.
அவர் சுயேட்சையா நிற்கும் போது கூட நிறைய உள் உள் உள்வேலை எல்லாம் நடந்தது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வன்ற வேட்பாளர்களே வந்து என்ன பண்ணாங்க, நிறைய பேர் நிப்பாட்டினாங்க.
நிறைய பேர் நிறுத்துனாங்க. ஆமா.
சோ edappadi palaniswami எந்த அளவுக்கு அவரை டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணார்.
ம்.
ஆனாலும் அவர் அந்த ராமநாதபுரம் தொகுதியில தோத்தாலும், அதாவது சுயேட்சையா நின்னு சுயேட்சையோட சின்னத்தோட நின்னு ரெண்டாவது இடத்துல வந்தார்.
வாக்கு வங்கி வாங்கி காமிச்சார். ஆமா.
சோ தொண்டர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
தேனி தொகுதியில நீங்க எடுத்துட்டீங்கன்னா டிடிவி தினகரன் அவரும் வந்து என்ன பண்ணாரு, ரெண்டாவது இடத்துக்கு வந்தார்.
ம்.
சோ தொண்டர்கள் வந்து இவங்க பக்கம் இருக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
ம்.
அது இல்லாம இது வந்து அடிச்சு சொல்ற அளவுக்கு கூட இருக்கு.
ஆமா.
ஆனா edappadi palaniswami கிட்ட தொண்டர்கள் இல்லை.
இல்ல.
ஏன்னா நீங்க உன்னிப்பா எடுத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் அவருடைய கோட்டை அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையா பேசுவார் edappadi palaniswami.
ம். ம்.
ஆனா அந்த கொங்கு மண்டலத்திலே இவங்க மூன்றாவது இடம், நான்காவது இடம், டெபாசிட் இழந்த தொகுதியெல்லாம் இருக்கு.
ம்.
சோ இது வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா edappadi palaniswami தொண்டர்கள் இல்ல. சோ உண்மைப்படி பாத்தீங்கன்னா திரு edappadi palaniswami தான் என்ன பண்ணணும், ஜானகி அம்மா மாதிரி என்ன பண்ணிடணும், திரு ஓபிஎஸ் கட்டியோ இல்ல sasikala கட்டியோ என்ன பண்ணணும், அதிமுக கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு போகணும்.
ஆமா. விட்டு கொடுக்கணும். ம். ம்.
ஆனா மாறாக அவர் என்ன பண்றாரு, என்கிட்ட விட்டு விட்டு கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
சோ இது எந்த அளவுக்கும் நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் தான்.
ம்.
இதுல உண்மையே இல்ல.
ம்.
இவர் எந்த வித விதத்துல இதை கேட்கிறாருன்றது எல்லாருக்கும் ஒரு குழப்பமா தான் இருக்கு.
ம். கண்டிப்பா. அதாவது அதிமுக அப்படிங்கிறது வந்து மக்கள் அது பேர் சொல்றதுக்குமே வந்து முன்னாள் தலைவர்கள் தான் காரணம்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக நம்மளோட நம்மளோட முக்கியமான ஒரு ஆமா.
ம் எங்க போனாலும் சுத்தி வந்து நம்ம பாஜக தான் இருக்கும்.
ஆமா, நம்மளோட முக்கியமான ஒரு டாபிக் அதுதான் ஆக்சுவலி.
ஆமா. ம்
சோ அண்ணாமலை இருக்காரு இல்லைங்களா, அவர் இப்ப என்ன பண்றாருன்னா, பாமக வந்து ஆல்ரெடி அவங்க கூட கூட்டணி தான்.
ம் ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறாங்க.
ஆமா, கூட்டணி. ஆனா அதெல்லாம் பார்க்காம அண்ணாமலை வந்து பாமக கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிருக்காராமே.
அதாவது பாமகக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை இல்ல, அண்ணாமலையால பாமகவுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம், ம்.
என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து ஆஹ் இந்த புகழேந்தி இருந்து இறந்துட்டாரு.
ஆமா.
அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து இதுல திமுக, ஆஹ் பாமக, அப்புறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூ மூனை போட்டி நிலவுது.
ம். ம். ஆமா.
அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
நிக்கல. ஆமா.
சோ இந்த ஓட்டெல்லாம் வந்து அதிமுக ஓட்டு வந்து யாருக்கு போக போகுது அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாவே இருந்துச்சு.
ம். ம்.
ஆஹ் உளவுத்துறை, கள ஆய்வு இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஓட்டு திமுகவுக்கு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம். ம்.
சோ இதை சுதாரிச்ச நாம் தமிழர் கட்சியும் பாமகவும் என்ன பண்ணாங்கன்னா, அதிமுக வாசல்ல போய் நின்று எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்காத குறையில தான் அவங்க என்ன பண்றாங்க, போய் நின்று இருக்காங்க.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து நான் ஓப்பனா கேட்டுட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்க அன்புமணி ராமதாஸ் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, அவருடைய பேனர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவுடைய போட்டோ வந்து அதுல பதிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
அது வந்து edappadi palanisamy என்ன சொன்னார், கிண்டலா பேசினார். அதாவது எதிர்கட்சியா இருந்தாலும் அம்மாவுடைய போட்டோ போட்டா தான் ஓட்டு வரும்ன்றது எதிர்கட்சிக்கே தெரியுது. சோ அம்மாவுடைய பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம். ம்.
sasikala வும் என்ன சொல்லியிருந்தாங்க, இதை பத்தி கருத்து பேசியிருந்தாங்க.
ம்.
ஆனா சோ அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்னா, எங்க கூட்டணியில, அது தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருக்காங்க. சோ அதனால வந்து நாங்க என்ன பண்ணோம், அவங்க தலைவி போட்டோவை நாங்க யூஸ் பண்ணோம், மத்தபடி எங்களுக்கு ஜெயலலிதா போட்டோ யூஸ் பண்ணலாம் எங்களுக்கு வந்து அவசியம் கிடையாது.
ம். ம். ஆமா.
சோ அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா போட்டோ போட்டதுக்கு இதுதான் ரீசனு, அதாவது அவங்க கிட்ட ஓட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு அவசியம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ம்.
சோ நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த edappadi palanisamy கள்ளக்குறிச்சி விவகாரத்துல உண்ணாவிரதம் பண்ணாங்கல்ல, அப்போ போயிட்டு என்ன பண்ணாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆமா. ம். ஆமா, இன்டைரக்டா போய் சப்போர்ட் பண்ணது.
அந்த ஆதரவு தெரிவிச்சதுன ரீசன் என்னன்னா, விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வந்து இடைத்தேர்தலில் வந்து எங்களுக்கு உங்க ஆதரவு வேணும், அதுக்காக வந்து நாங்க ஆதரவு தரோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்காக தான் போயிட்டு என்ன பண்ணாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க. சோ இந்த இரண்டு கட்சிகளும் அதிமுக ஓட்டு எதிர்பார்த்து தான் இந்த களத்துல நிக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
ஆமா.
ஆனா இவங்க தனி தனியா நின்னு ஜெயிப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியா இருக்கட்டும், அதே மாதிரி சி வி சண்முகமா இருக்கட்டும், இவங்க மறைமுகமா வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க, பாமக நிராகரிங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் வந்து உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சைட்லாம் பொறுப்பு கொடுத்து எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
சோ இப்ப என்னன்னா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் வார்த்தைகள் போரெல்லாம் பயங்கரமா வந்து கடந்த சில நாட்களா பாத்தீங்கன்னா வார்த்தைகள் போரெல்லாம் பயங்கர, நீ அவரை துரோகின்றது, அவர் இவரை துரோகின்றது, நீங்க முன்னாடி முதல்ல குத்துட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
சோ நேற்று வந்து அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலை அவர்கள் போய் கலந்து கொண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஓட்டு கேட்கும்போது அதிமுக சர மாதிரியா வச்சு செஞ்சிருக்காரு. குறிப்பா edappadi palanisamy.
ம்.
என்னன்னா, முதல் அதாவது பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து உங்களை பயங்கரமா நம்பினாரு, நீங்க அவரை முதுகுல குத்திட்டீங்களே, நீங்க துரோகி, பச்சை துரோகி அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு.
ம். ம்.
சோ அதிமுகவை விமர்சிக்கிறாரு, edappadi palaniswami விமர்சிக்கிறாரு. இதன் மூலியமா அதிமுக ஓட்டு நமக்கு வருமா வராதா அப்படின்றது பாமக ஒரு பெரு அதிர்ச்சி இருக்கு பாமகவுக்கு.
ஓ, ஒரு பயம் இருக்கு. ம்.
ஆமா, பயம் இருக்கு.
ம்.
அதுக்காக தான் அண்ணாமலையினால பாமகவுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன்னா இது மாதிரி பேசுறாரு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம். ம்.
அங்க சமுதாய ஓட்டும் கொஞ்சம் பாக்க, ஆமா, அங்க சமுதாய ஓட்டுகளை கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓ, இங்க குத்துனா அங்க வலிக்கும்னு நினைக்கிறாங்க. ம்.
ஏன்னா வன்னியர் சமுதாயம் அதிக வசிக்கக்கூடிய அந்த பகுதியில அந்த ஓட்டு வன்னியர் ஓட்டுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போகும்.
ம். ஆமா. ம். மிஸ் ஆயிடும்.
அதாவது அதிமுகல இருக்கிற வன்னியர்கள் ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிரும் அப்படின்ற மாதிரி பாமக நினைக்குது.
ஆமா. ம்.
சோ அதிமுக இப்ப என்ன நினைச்சிருக்காங்கன்னா தலையில துண்டு போட்டு உக்காஞ்சிருக்காரு. ஏன்டா இவர் வந்து கூப்பிட்டோம் அண்ணாமலையை, ஒழுங்கா நம்மளே பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கலாம், அண்ணாமலையை கூப்பிட்டு அது சொல்லுவாங்க சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை கூப்பிட்டு அவர் அதிமுக வந்து வச்சு விலச இப்ப அதிமுக காரங்க ஒன்னா என்ன பண்றாங்கன்னா ஆஹ் பாமக போட வேண்டிய கொஞ்சம் ஓட்டுகளை கூட நம்ம இவங்களுக்கு போடாம மொத்தமா திமுக போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காங்களாம்.
ம். ம். ஆமா. ம். ம்.
கல ஆய்வுகளும் அப்படி சொல்லுது. சோ இதுதான் அந்த சிக்கல். அதிமுக அதாவது அண்ணாமலையினால பாமகக்கு டைரக்டா இந்த சிக்கல் இல்ல, அதிமுகவை தாக்கி பேசுறதுனால இப்ப பாமகவுக்கு சிக்கலா போயிருச்சு.
ம். ம்.
சோ இந்த எலெக்ஷன் எப்படி முடி இருக்கும், ரிசல்ட் எனக்கு தான் நம்மளுக்கு தெரியும். இந்த வாக்கு சதவீதம் எப்படி எப்படி மாறுது, இதுல யார் வின் பண்ண போறா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஓகே. அதாவது கண்டிப்பா வந்து ஒவ்வொரு மேடை பேச்சுகளா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறதா இருக்கட்டும், கொடுத்தா அந்த விஷயம் வந்து அதோட முடியுதுன்னு அர்த்தம். ஆனா நம்ம பாஜகல அண்ணாமலை இவரெல்லாம் வந்து பேசினாருன்னா அடுத்து ஏதோ பெருசா ஆரம்பிக்க போகுதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா, நிச்சயமா ஆரம்பிச்சுட்டு தானே. இப்போ வந்து ஆஹ் இவரு இப்படி பேச ஆர்பி உதயகுமார் வந்து அவரு எடுத்து அறவேக்காடு அண்ணாமலை நீங்க வந்து விஷயம் தெரியாம பேசுறேன்.
ம். ம். ஆமா. ம்.
சோ இது மாதிரி வார்த்தைகள் போர் வந்து பயங்கரமா முடிச்சு. இன்னொன்னு என்னன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, edappadi palaniswami இருக்கிறதுனால அது கரையான் புத்து மாதிரி கரைஞ்சிட்டே போகுது.
ம். ம்.
அது வந்து இவர் இருக்கிற வரைக்கும் அதிமுக வந்து இன்னும் கரைஞ்சுதான் போகும்.
ஆமா. கீழே கீழே போயிட்டே இருக்கு.
அதனால வந்து கூடிய விரைவில் வந்து இதுல இருந்த மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்காரு.
ம். ம்.
மாற்றங்கள் எப்படி வரும்? ஆஹ் அது அவங்களுக்கு வந்து அதிமுகல வந்து மாற்றங்கள் வருதா இல்ல பாஜகல மாற்றங்கள் வருதா, எந்த மாற்றங்கள் எப்படி இப்படி சொன்னாருன்றது பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது சகஜம்தான். ஒரு எலெக்ஷன் டைம்லயோ தேர்தல் பிரச்சாரத்திலயோ நடக்கிறது சகஜம்தான். இப்ப அதெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனை வந்து நாட்டுல நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அங்கங்க இருந்து வந்து குரல் கொடுப்பாங்க. பட் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து யாருமே அதை பத்தி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஆளாளுக்கு இது அதுன்னு சொல்லி பேசுவாங்க. சோ அந்த மாதிரி இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. சோ அண்ணாமலையுமே அதெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது சரி இருந்தா எதுவுமே தவறுகள் நடக்காது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சோ அண்ணாமலை பேசின அந்த விஷயத்துக்கு வந்து திருச்சி சூரிய சிவா வந்து ஏதோ கண்டனம் தெரிவிச்சிருக்காராமே.
ஆமா, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அதாவது அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைன்னா சொல்லியிருக்காராமே.
ஆமா, பயங்கரமா வச்சு விளாசிருக்காரு.
ம்.
என்ன விஷயம் நம்ம பாத்தீங்கன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ம், ம்.
அது குறிச்சுதான் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணியிருந்தாரு, அவங்க செயற்குழு மீட்டிங்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, ரவுடிசம் வந்து அதிகமாயிருச்சு, ஸோ சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஆட்சி வந்து நடத்துறவங்க வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு.
ம். ம். ம்.
இதற்கு பதிலடி கொடுக்கறது தான் திருச்சி சூரிய சிவா என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல வந்து உங்க கட்சியில வந்து ரவுடிசம் அதிகமா இருக்கு.
ம். ஆமா.
அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, குற்ற பின்னணியில இருக்கிறவங்க அதிகமா வந்து பாஜகல இருக்காங்க, இதற்கு வந்து அண்ணாமலை தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
அதாவது அண்ணாமலை பீரியடுக்கு அப்புறம் தான் பாஜகல குற்ற பின்னணியில இருக்கிறவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுனாங்க.
ம். ம்.
சோ இதை எதிர்த்து தான் நம்ம திருச்சி சூரிய சிவா வந்து என்ன பண்ணாரு, அண்ணாமலைக்கு ஆதரவா என்ன பண்ணாரு, தமிழிசை சவுந்தரராஜனை எதிர்த்து கருத்துக்களா ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு.
ஆமா. ம்.
அது மூலியமா வார்த்தைகள் பொருளா வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் பயங்கரமா வெடிச்சிச்சு. இது அமித்ஷா வரைக்கும் போனதுனால திருச்சி சூர்யா சிவாவை இதன் காரணமா என்ன பண்ணாங்க, ஆஹ் கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, நான் அண்ணாமலைக்கு ஆதரவாளர் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினாரு.
ஆமா.
கொஞ்ச நாட்கள்லயே பாத்தீங்கன்னா திருச்சி சூர்யா வந்து என்ன பண்ணாரு, அண்ணாமலைக்கு ஆப்போசிட்டாவே வந்து எழும்பினாரு.
ஆமா. அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டாரு. ஆமா.
நிறைய ஊழல் பட்டியெல்லாம் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்து என்ன பண்ணாரு, கிளப்பி விட்டு இருந்தாரு.
ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னா அண்ணாமலை பேச்சுக்கு வந்து இவர் தான் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் பதிலடி கொடுத்திருக்காரு. என்னன்னா, முதல்ல உங்க கட்சியில இருக்கிற இதுவை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து பொதுவா நான் தமிழ்நாட்டுக்கு நீங்க சொல்லலாம்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல சீர்காழி சத்யா அவர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, போலீஸை தப்பிக்க அடிச்சுட்டு தப்பிக்க செல்லும் போது அவரை சுட்டு பிடிச்சாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அப்போ அவர் கையில பாத்தீங்கன்னா கள்ள துப்பாக்கி இருந்திருக்கு. இந்த கள்ள துப்பாக்கி யாரு வாங்கி கொடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவோட மா வழக்கறிஞர் மாநில பிரிவு செயலாளர் என்ன பண்ணிருக்காரு, இந்த கள்ள துப்பாக்கியை சீர்காழி சத்யாவுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
சோ இது போல குற்ற பின்னணியில இருக்கிற ரவுடிசம் பெருகி இருக்கிற பாஜக வந்து அதிகமா இருக்காங்க.
ம்.
சோ முதல்ல அவங்கள முதல்ல நீங்க லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி அவங்கள கட்சி விட்டு நீக்குங்க.
ம்.
இவ்வளவு நீங்க பேசுறீங்களா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீரில்ல சீரழிஞ்சு போச்சு, சரியில்லை அப்படி இப்படின்னு பேசுறீங்களா, முதல்ல உங்க கட்சியை நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல கட்டமைங்க.
ஆமா.
அதாவது குற்ற பின்னணியில இருக்கிற ஆஹ் நிர்வாகிகள் தாசியார்கள் சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்கல்ல, அதுக்கு முதல்ல பதிலடி கொடுங்க.
ம்.
அப்படி அவங்க சொன்னது உண்மைனா நீங்க என்ன பண்ணுங்க, லிஸ்ட்டை எடுங்க, யார் யார் இதுல ரவுடிசம் இருக்கிறவங்க வந்து பாஜகல இருக்காங்க அப்படின்னு எடுத்து முதல்ல நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அவங்கள கட்சி விட்டு நீக்குங்க.
ஆமா. ம்.
நீங்க முதல்ல ஸ்டெப் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்க அறிவுரை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சர மாதிரியே கேள்வி கேட்டிருக்காரு நம்ம திருச்சி சூரிய சிவா.
ம்.
சோ திருச்சி சூரிய சிவா சொன்ன கருத்து வந்து உண்மைதான் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்களும் சரி பத்திரிகையாளரும் சரி என்ன பண்ணாங்க, வர வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பாஜக குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க வந்து அதிக உறுப்பினர்களா இருக்காங்க. சோ முதல்ல அதை முதல்ல கிளீன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன பண்ண தெருவை கிளீன் பண்ணலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்க வீட்டை கிளீன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து தெருவை கிளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முதல்ல உங்க கட்சியில முதல்ல நடவடிக்கை எடுங்க, அதுக்கப்புறம் இது மாதிரி நடவடிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு அரசோட கை கை கோர்த்து இது மாதிரி மேலும் வந்து நீங்க என்ன பண்ணா அரசுக்கு வந்து நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரமா இது பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா.
சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்றது தமிழக முதல்வர் வந்து அதிரடியா நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு. ஏன்னா இப்ப கமிஷனர் எல்லாம் மாத்திருக்காங்க, அதிரடியா நடவடிக்கை எடுக்கிறாரு.
ம். ஆமா.
சோ சட்ட ஒழுங்கு வந்து கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஆல்மோஸ்ட் ஓவர் நைட்லயே வந்து நான் எல்லா விஷயத்துக்குமே ரிசல்ட் வந்து கிடைச்சிருச்சு.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா நடந்திருக்கு.
ம்.
சோ இவர் வந்து சட்ட ஒழுங்கை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல ஒழுங்காவே இல்ல, உங்க கட்சி ஒழுங்காவே இல்ல, நீங்க ஒழுங்கா இருந்துட்டு தான் நீங்க வந்து அரசுக்கு வந்து நிக்கணும்.
ம். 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 ஆமா.
ஃபர்ஸ்ட் சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது அப்படின்ற மாதிரி சர்ற மாதிரியா பதிலடி கொடுத்திருக்காரு நம்ம திருச்சி சூரி சிவா.
ம். ம். ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு இதே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றாரு. ஆனா மணிப்பூர்லயுமே இப்ப ரீசெண்டா தான் எல்லா விஷயமும் நடந்தது.
ஆமா,
அவ்வளவு பேர் செத்தாங்க, பெண்கள் எல்லாம் அவமானப்படுத்தப்பட்டாங்க. அப்போ அங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காமா?
ஏங்க மணிப்பூர் இல்லைங்க, பாஜக ஆளும் மாநிலங்கள்லயே சட்ட ஒழுங்கு சரியில்லை, புரியுதுங்களா?
ம். ம்.
இது மாதிரி இருக்கிற இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்களுக்கு எது வேணுமோ அது மட்டும் தான் எடுத்துப்பாங்க.
அதை மட்டும் பேசுறாங்க.
ஏன்னா பொதுவா இவங்க மக்களுக்காக நிக்கிறாங்கன்னா மக்களுக்காக நிக்கல.
ம். ம்.
ஏன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலைஞ்சு போயிருக்குன்றது அவங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா இப்ப இது வந்து இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. சோ ஒவ்வொரு இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எடுத்து பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ஆமா.
சோ இப்ப இந்த வழக்கை வச்சு நீங்க இது பண்றாங்க. சோ இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் பண்றதுக்கான காரணங்கள் வேணும்.
ம்.
அதனால வந்து என்ன பண்றாங்க, எடுத்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா செயற்குழு மீட்டிங்ல என்ன நடந்துச்சு, என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்றத இவங்க வந்து என்ன பண்ண திசை திருப்புறதுக்கு தான் இந்த மாதிரி வழக்குகளை இது பண்ணிருக்காங்க.
ம்.
கூடிய விரைவில் பாஜக வந்து பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
செயற்குழு மீட்டிங்ல பங்கேற்றவும் சொல்றாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு.
சோ இனிமேல் வந்து அண்ணாமலை எது பேசினாலும் எல்லா சைடுமே யோசிச்சு பேசுறது நல்லது.
நல்லது.
சரி தினேஷ், நிறைய விஷயம் வந்து பாஜகலையும் சரி அதிமுகலையும் சரி நடந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ அதிமுகவோட முக்கிய ரெண்டு புள்ளிகள் இபிஎஸ் அண்ட் ஓபிஎஸ், அவங்க ரெண்டு பேரும் ஏதோ கடுகடுப்பா பேசி திட்டிக்கிறாங்களாமே, ஏதோ பிரச்சனையாமே ரெண்டு பேருக்குள்ள.
ஆமா, என்ன விஷயம்னா இபிஎஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஓபிஎஸ் எல்லாம் கட்சியில சேர்த்துக்க முடியாதுங்க, வேண்டாம் வேணாங்க, யாருங்க அவரை கட்சியில சேர்த்துக்கிறது, அவரெல்லாம் சேர்த்துக்க முடியாது போங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
ஆமா.
இதுல கடுப்பாயி நம்ம ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, நானா அவர்கிட்ட போயிட்டு பிச்சையா கேட்டேன் கட்சியில சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு, என்ன எதுக்கு அவர் வந்து சேர்த்துக்க மாட்டேன்னாரு அப்படின்ற மாதிரி சர மாதிரியா போட்டு தாக்கி இருக்காரு.
ம். ம்.
என்ன ஒரு விஷயம்னா அதிமுக வந்து உட்கட்சி பூசல் வந்து நடக்குது, அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஆமா, நிறையவே இருக்கு. ஆமா.
சோ இதுல ஒரு பகுதியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிமுக வந்து இபிஎஸ் தலைமையிலும் ஓபிஎஸ் தலைமையிலும் டிடிவி தினகரன் அவர் தனியா போயிட்டாரு, sasikala அவங்க வந்து தனியா போயிட்டாங்க.
ம். ம்.
இதுல அதிமுக ஒருங்கிணைப்பு குழு இப்படின்ற மாதிரி நான் ஐந்து கிளைகளா இருக்காங்க.
ஆமா.
சோ இதை வந்து ஒரே மரமா ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவா இருக்கட்டும், இல்ல sasikala தரப்பா இருக்கட்டும், ஓபிஎஸ் தரப்பா இருக்கட்டும், என்ன பண்றாங்க, இதை வந்து எப்படியாச்சுன்னா ஒண்ணு சேர்ந்து பலமா காட்டணும், அதிமுக ஒன்றாக்கி பலமா இருக்கணும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பிளான் போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, தொடர்ந்து தோல்வியில செஞ்சிருக்காரு.
ம்.
இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து படுதோல்வி. சோ சட்டமன்ற எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, ரொம்ப படு தோல்வியா இருக்கும் அப்படின்னு எண்ணத்துலதான் இவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்ல இருக்காங்க.
படுதோல்வி. ஆமா. ம். ம்.
சோ இது வந்து அதி எடப்பாடிக்கு வந்து சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா இவர் அவருடைய பதவி வந்து கீழே போயிடும், இவர் வந்து தூக்கி விசிறடிக்கப்படுவார்.
ஆமா. எல்லாரும் சேர்ந்தாலும் ஆமா.
சோ இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஒரு சில உறுப்பினர் நிர்வாகிகளை மட்டும், அது மேல்மட்ட உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இவர்களை மட்டும் வந்து என்ன பண்ணிருக்காரு, இவர் மேல இது பண்ணிருக்காரு.
ம். ஆமா. ம். ம்.
சோ இது வந்து என்ன பண்ணிருக்காரு, edappadi palaniswami வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அது வந்து என்ன பண்ணிருக்காரு, அதாவது நம்ம நாடாளுமன்ற எலெக்ஷன் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா பாதம் தாங்கிய பழனிசாமி அப்படின்ற மாதிரிலாம் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு.
ஆமா. பட்ட பேர்லாம் கொடுத்தாங்க. ஆமா.
ஆனா ஓபிஎஸ் என்ன பண்ணா பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்ற மாதிரி ஒரு பட்ட பேர் வச்சிருக்காரு.
ம்.
சோ பத்து தோல்வி பழனிசாமி எல்லாம் வந்து என்கிட்ட வந்து பேச பேசக்கூடாது, இந்த அதிமுக வந்து நான் எவ்வளவு விசுவாசமானவன் அப்படின்றது அம்மாக்கே தெரியும், ஜெயலலிதாக்கே தெரியும்.
ம். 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 ஆமா.
ஏன்னா ஜெயலலிதா வந்து தன்னுடைய முதல்வர் பதவியை கூட என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க சிறைவாசம் போயிட்டு வந்து சிறைவாசத்துக்கு அப்புறம் வந்தோடனே அந்த முதல்வர் பதவி கண்ணியமா நான் கொடுத்தேன். சோ இந்த விஷயத்தை அடிப்படையா வச்சு ஜெயலலிதா வந்து ராமாயணத்துல பரதனை வந்து ஈடா இருந்து என்ன பண்ணாங்க, என்ன பெருமையா பேசுனாங்க. சோ இந்த வரலாறு வந்து எல்லாருக்குமே தெரியும், edappadi palaniswamiக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு விசுவாசமானவன் அப்படின்ட்டு.
ம். ஆமா.
சோ இதை வந்து அவர் வந்து விசுவாசமற்றவன் அப்படின்ற மாதிரி என்ன பேசுறது வந்து கேலி சிரிப்பா தாங்க வருது அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இவருக்கு முதல்வர் பதவி தந்தவருக்கு துரோகம், அது பரிந்துரை செய்தவருக்கு துரோகம், நாலு வருஷம் ஆட்சியை வந்து தக்க வச்ச செய்தவருக்கு துரோகம், இவங்க ஆட்சியை காப்பாத்தின என் வச்சவங்களுக்கு துரோகம், இது மாதிரி இவர் தான் துரோக பட்டியல வந்து சேர்ந்திருக்காரு, இவர் தான் துரோகத்தின் முழு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஜே அணி ஜானி நான் சொல்லியிருந்தேன்ல, அப்போ ஜெயலலிதா அணி வந்து போடி நாயக்கனூர்ல, தேனியில போடி நாயக்கனூர்ல தேர்தலில் ஜெயலலிதா நிற்கும் போது ஜெயலலிதாக்கு ஆப்போசிட்டா வேலை செஞ்சவர் தான் ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரி இபிஎஸ் பேசியிருந்தாரு.
ஆமா. ம். ம்.
சோ இதை வந்து வன்மையா கண்டிச்சு இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இது மாதிரி பேசியிருந்தாரு. ஏன்னா ஒரு பொய்யை சொல்ல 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 என்ன உண்மையாயிடும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
ஆமா. ம்.
சோ இவர் தொடர்ந்து வந்து பொய்களை பேசிட்டு இருக்காரு. இதுக்கு நான் அப்பவே பதிலடி கொடுத்தேன், இது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ஜெயலலிதா அன்னைக்கு தான் நான் சப்போர்ட்டிவா இருந்தேன்றது ஜெயலலிதா அவங்களுக்கே தெரியும்.
ம்.
இதை மட்டும் அவர் நிரூபிச்சுட்டாருன்னா நான் இந்த அரசியலை விட்டு விலகிறது தயார் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்.
ம்.
ஆனா இது வரைக்கும் எந்த எவிடன்ஸும் தரல. ஏன்னா அவர்கிட்ட எவிடன்ஸ் இல்ல, அது உண்மை இல்ல, அவர் சொன்ன விஷயம் வந்து உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆமா. இல்ல. ஆமா.
சோ edappadi palaniswami வந்து இந்த கட்சியில இருக்கிறதுக்கு வந்து தகுதி இல்ல, அவருக்கு அவருன்னா என்ன சேர்த்துக்க மாட்டேன்றது, நான் ஒண்ணு அவர்கிட்ட வந்து போய் பிச்சை கேட்கல, என்ன கட்சியில சேர்த்துக்குங்க சேர்த்துங்கன்னு.
ம்.
ஏன்னா சோ தர்ம யுத்தம் டைம்ல வந்து மக்கள் என் பக்கம் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழால வந்து நான் கோவையில வந்து மாபெரும் ஒரு மாநாடு நடத்தி காமிச்சேன். சோ தொண்டர்கள்லாம் என் பக்கம் இருக்கிறத தெரிஞ்சுதான் எஸ்பி வேலுமணியும் தங்க வேலுமணியும் வந்து என்ன பண்ணாங்க, எங்கிட்ட வந்து ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ம்.
ஆட்சி ஒன்னா இருக்கணுங்க, நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து ஆட்சி நடத்தலாம்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருந்தாங்க.
ம்.
சோ நான் அந்த நம்பிக்கையில வந்து நான் என்ன பண்ணேன், நான் வந்து சப்போர்ட் பண்ணேன்.
ம்.
ஆனா இப்போ அவங்களுடைய குள்ளநரி குணம் வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு. சோ இவங்களால இந்த இதுக்கப்புறம் எந்த யூஸ் இல்லை, இதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ண போறேன், அவங்களோட வந்து செயல்பட இணைந்து செயல்பட மாட்டேன். ஆனா கட்சி நல்லதுக்கு ஒண்ணுன்னா நான் இணையத்துக்கு தர எது வந்தாலும் நான் விட்டு அதாவது அந்த ஈகோ எல்லாமே விட்டு வரதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
ம். ஆமா.
ஓ இபிஎஸ் வருவாரா அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் கேள்வி கேட்டிருக்காரு. சோ இதுக்கு வந்து ஒரு பெரிய டவுட் தான். ஏன்னா வரணும்னு நினைச்சிருந்தா இபிஎஸ் எப்பயோ வந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து பெரிய ஈகோ இருக்கு. ஏன்னா வந்துட்டாருன்னா அவருடைய டம்மி ஆயிடுவார் அவரு.
ஆமா. கண்டிப்பா எல்லாரும் வந்து அவரை தூக்கி வீசுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அவருக்கு ஆமா கண்டிப்பா அதுதான் நடக்கும். சோ அதனால அது வந்து என்ன பண்ணிருக்காரு, அவர் வந்து இணையறதுக்கு வர மாட்டேங்கிறாரு. சோ கூடிய விரைவில் வந்து என்ன பண்ணுவோம்னா ஓ இபிஎஸ் வெளியே தள்ளிட்டு மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஓபிஎஸ் கூட sasikala கூட வந்து ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆமா, ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்கன்னா இபிஎஸ் வரலையா, இபிஎஸ் தூக்கி வெளியே போட்டு நீங்க ஒன்னா சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கருத்து சொல்லுவேன்.
ம்.
நான் இல்ல, நிறைய பேரை கருத்து சொல்றாங்க. சோ கூடிய விரைவில் வந்து ஓ இதுதான் விஷயம்.
கண்டிப்பா.
ஓபிஎஸ் இபிஎஸ் மோதல் வந்து இதான்.
ம்.
ஏன்னா இபிஎஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அண்ணாமலை கூட மோதுறாரு, ஒரு பக்கம் கே சி பழனிசாமி கூட மோதுறாரு, ஒரு பக்கம் வந்து sasikala கூட மோதுறாரு, ஒரு பக்கம் வந்து இபிஎஸ் கிட்ட ஓபிஎஸ் கிட்ட மோதுறாரு.
ம். ம். ஆமா. ம்.
சோ இது வந்து நல்லதுக்கு இல்ல. ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களை தூக்கி வெளியே போட்டாங்கன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா.
சோ இது கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுக எந்த அளவுக்கு இதுவாகணும். இன்னொரு விஷயம் நம்ம புகழேந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ள அதிமுக வந்து பெரும் உட்கட்சி பூசல் வந்து எழும்ப போகுது, எல்லாரும் வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி புகழேந்தி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து உட்கட்சி பூசல் பெருசா வெடிச்சு செதறது, இதுல யார் யாரெல்லாம் செதற போறாங்க, இபிஎஸ் செதறுவாரா இல்ல எல்லாரும் ஒன்னா சேருவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பா. அப்ப இதுக்கப்புறம் தான் அதிமுகல ஒரு பெரிய சம்பவமே இருக்கு.
நிச்சயமா
சோ இது மட்டும் இல்லாம அதிமுக வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா அது வந்து முழுசா இல்லாம போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்துமே சரி, எதிர்பார்ப்புமே அதுதான்.
எல்லாருடைய கருத்தா இருக்கு. ஆமா,
சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.